இன்றைக்கி வீடியோவில் பீச் சுண்டல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பச்சை பட்டாணியை அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு அஞ்சு விசில் விட்டு இறக்கி எடுத்து வச்சுக்கிறோம். ஏழு எட்டு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிறோம். ஒரு பேனில் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்து அது கூடவே ஆஃப் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஆஃப் டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஆஃப் டீஸ்பூன் கரம் மசாலா, கூடவே தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். எண்ணெய் பிரிஞ்ச அளவு வர அளவுக்கு கொதிக்க விட்டுக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பச்சை பட்டாணியை அப்படியே தண்ணியோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூடவே ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலக்கி அதோடு சேர்த்துக்கிறோம். கூடவே கொத்தமல்லி இலை, பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு சாப்பிடும்போது பொரி சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா பீச் சுண்டல் ரெடி.